என்னங்க, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வாங்க. என்னங்க, கண்ணன் தூங்கிட்டு இருக்கான் உள்ள. அவன் எழுந்திருக்கிறதுக்குள்ள நம்ம சாப்பிட்றலாங்க. என்னங்க வாங்க.
வேண்டாம் சௌந்தர்யா. சக்தி கிட்ட பேசுனியா?
இல்லைங்க, பேசுற நிலைமையிலே அவங்க இருக்காங்க.
இப்போ அப்படி இருந்தாலும் அவளை கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமை கொண்டு வரணும் சௌந்தர்யா. இல்லைன்னா கண்ணனோட எதிர்காலமே கஷ்டமாயிடும். அவளோட தைரியம் அவளுக்கு மறுபடியும் வரணும்.
நீங்களும் அண்ணனும் இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா என்னென்னமோ நடந்துருச்சுங்க. நீங்க இருக்கும்போது அண்ணியும் குழந்தையும் வந்தாங்கல்ல, அப்ப அண்ணி ஒரு வார்த்தை சொன்னாங்களே, நம்ம குடும்பத்துல எந்த ஒரு பிரிவும் இருக்க கூடாதுன்னு. அப்ப கூட கரண்ட் போய் வீடே இருட்டாயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் அண்ணியும் நானும் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க தேங்காய் அழுகி இருந்ததுங்க. அதுக்கப்புறமா வீட்டுல சாமிக்கு விளக்கேத்தும் போது அண்ணியோட தாலி அறந்துருச்சுங்க. அந்த பயத்துல தாங்க அண்ணி போன் பண்ணாங்க. ஆனா அண்ணன் எடுக்கவே இல்லை. உங்க போனுக்கு நான் ட்ரை பண்ண போது ரிங்கு போய் கட் ஆயிடுச்சு. நிமிஷத்துக்கு நிமிஷம் பயம் அதிகமாயிட்டே இருந்ததுங்க. அதே மாதிரி இப்ப ஆயிடுச்சேங்க. என்னங்க, நீங்க கூட இருந்தும் அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சேங்க.
பிரேம் ரொம்ப அவசரப்பட்டுட்டான் சௌந்தர்யா. எதுக்காக அவ்வளோ வேகமாக சைட்டை பார்க்க போனான்னு தான் தெரியல. இங்கேருந்து அங்கே போய் ஆஃபீஸில் இருக்கிற வரைக்கும் பிரேம் என்னோட தான் இருந்தான். அவன் முன்னாடி தான் அக்ரிமெண்ட்டே சைன் ஆச்சு. அதுக்கப்புறம் கூட அவன் அங்கே இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களோட கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட என்னை பேச சொன்னான். அப்படி இல்லாமல் நானும் அவன் கூட போயிருந்தேனா நிச்சயமாக அப்படி நடந்திருக்காது. அநியாயமாக கொன்னுட்டாங்க பாவிங்க.
சரி, அவங்கெல்லாம் யாருங்க? அவங்களுக்கும் அண்ணனுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு?
கொலை பண்ற அளவுக்கு அண்ணன் அப்படி என்னங்க பண்ணாரு?
அதான் தெரியல சௌந்தர்யா. ஆஃபீஸ்ல இருந்து பிரேமோட போன லேண்ட் ஓனர் அவர் சொல்லி தான் பிரேமுக்கு அடிப்பட்ட விஷயமே தெரியும்.
ஒருவேளை அடையாளம் தெரியாம வேற ஒருத்தரா நினைச்சு அண்ணனை இப்படி பண்ணிட்டாங்களாங்க?
அதுவும் தெரியல. அங்கிருந்து வந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதை பார்த்தா அவங்க அந்த ஊரை சேர்ந்த ஆளுங்களே இல்லை. பிரேம் காரில் போயிட்டு இருக்கும்போது அவனை இன்னொரு காரில் யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதை அந்த டிரைவர் கவனித்து வேகமாக காரை ஓட்டியிருக்காரு. பின்னால் காரில் வந்தவங்க அதை விட வேகமாக காரை ஓட்டிட்டு வந்து ஓவர்டேக் பண்ணி காரை வழிமறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்து பிரேமை இழுத்துருக்காங்க.
அப்ப பக்கத்துல இருந்தவரு எதுவுமே பண்ணலையாங்க?
அவரும் போயிருக்காரு, அவரையும் அடிச்சிருக்காங்க. கொல்லணுங்கிற வெறியோட தான் அவங்க இருந்திருக்காங்க சௌந்தர்யா.
அதான் ஏங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் என்னங்க, நம்ம எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் எதிரின்னு பார்த்தா அந்த ரேஷ்மியும் தாமோதரனும் மட்டும்தான். அதுக்கப்புறமா அப்பப்ப அவங்களோட இருந்த தமயந்தி. ஆமாங்க, இது அவளோட பிளானா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு இல்லைங்க?
சௌந்தர்யா, அப்படி எல்லாரையும் சந்தேகப்படாத. இப்படி என்கிட்ட சொன்ன மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்லிடாத. கல்கி கேட்டா ரொம்ப வருத்தப்படுவான்.
அப்படி பார்த்தாலும் ரேஷ்மியும் தாமோதரனும் இருக்காங்க இல்லைங்க? இவ்வளவுத்துக்கும் ஜெயில இருந்து பெயில் கிடைச்சதும் இங்க வந்த தாமோதரன் அண்ணனையும் மத்தவங்களையும் மிரட்டிட்டு போயிருக்காருல்ல? இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் மட்டும் தாங்க பண்ணுவாரு.
நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா அவங்க தான் பண்ணாங்கிறதுக்கு எந்த சாட்சியும் இல்லையே. எதிரிங்கன்னு பார்த்தா அவங்க தான். ஆனா அவங்க பண்றதுக்கான காரணம் தான் எனக்கு புரியல. ரேஷ்மியோட விஷயத்துல கல்கி மேல தாமோதரனுக்கு கோபம் இருக்கு. ஆனா பிரேம் மேல கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கோபம் இருக்குமான்னு தான் தெரியல. பிரேம் அடிச்சவங்கள யாராவது மாட்டினாதான் அப்படி பண்ணதுக்கான காரணமே நமக்கு தெரியும்.
அதெல்லாம் நினைச்சு பார்த்தா என்னால தாங்கவே முடியல சௌந்தர்யா. நேத்து என்னோட இருந்தவன் இன்னைக்கு இல்லைங்கிறப்போ ஐயோ, இனிமே சக்தியோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? என்ன பண்ண போறா சக்தி? நினைச்சு பார்க்கவே முடியல சௌந்தர்யா. ரேஷ்மி விஷயத்துல அவன் போலீஸ்ல மாட்டிக்காம அவனை தப்பிக்க வைக்க முடிஞ்சுது. ஆனா இதுல என்னால காப்பாத்தவே முடியலையே. பக்கத்துல இருந்தும் எதுவும் பண்ண முடியாம போச்சு சௌந்தர்யா. எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும், என்ன பணக்காரன் ஆக்கணுன்றதுக்காக அவனையே கொடுத்துட்டானே. நான் எப்படி போய் சக்தி கிட்ட சமாதானம் சொல்லுவேன்? குழந்தைய பார்க்க கூடாது, குழந்தைய பார்த்தா ஏதாவது ஆயிடும்னு எனக்கு நீ சொல்லிட்டே இருப்ப. அப்படியே இருந்தாலும் நாம பிரிஞ்சிருப்போம், அவ இருந்திருப்பான். இப்போ குடும்பம் ஒன்னாயிடுச்சு. ஆனா அந்த குடும்பத்தோட தலைவன் இல்லாம போயிட்டானே.
அண்ணனுக்கு மட்டும் அப்படி ஆகலைன்னா கண்ணன் நம்ம கூடவே இருந்திருப்பான் இல்லைங்க. கண்ணனை எனக்கு கொடுத்துட்டு இனிமே பொறுக்க போற எல்லா குழந்தைங்களையும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு ஆசை வார்த்தைக்காக அண்ணிக்கிட்ட சொன்னேங்க. ஆனா அண்ணி சீரியஸாவே சரின்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் வரட்டும், இவனை முறையாவே உனக்கு கொடுத்துடுறேன்னு சொன்னாங்க. ஆனா ஆனா இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சேங்க. அண்ணன் இல்லாம அண்ணி, குழந்தை இல்லாம நாம, இதுதான் இதுதான் நம்ம விதியாங்க. சொல்லுங்க.
இப்ப என்ன ஆச்சுன்னு இவ்வளவு வருத்தப்படுற? அவன் ரேஷ்மி எவ்வளவு கஷ்டப்படுத்தினான், அவளை கொலை பண்ண முயற்சி பண்ணான், எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். இதெல்லாம் எவ்வளவு கொடுமைகள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அவ மனநலமை பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்து வசதியை இழந்து ஜெயில இருக்கானா, அதுக்கு என்ன காரணம்? அவ பண்ண ஒரே தப்பு பிரேம காதலிச்சது மட்டும்தான். இப்பவாது திருந்துறாளா? இல்லையே, இன்னமும் பிரேம் பிரேம்னு அவன் பேரையே தானே சொல்லிட்டு இருக்கா.
ரேஷ்மி போய் பாத்தீங்களா?
ஆமாமா, ரேஷ்மியை போய் ஜெயில பார்த்துட்டு தான் வர. அவ எப்படியெல்லாம் வாழணும்னு நான் கற்பனை பண்ணி வச்சிருந்தேனோ அந்த கற்பனை எல்லாம் களைஞ்சு போன மாதிரி அவ நிற்கிறா. கொலகாரனும் கொள்ளைக்காரனும் வாழற இடமா அது. அங்கிருந்து ரேஷ்மியை எப்படியாவது கூட்டிட்டு வந்திருந்தம்மா.
நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா முடியல.
உன்னால முடியலைன்னா எனக்கு முடிஞ்ச வழியில நான் முயற்சி பண்றேம்மா.
என்ன வழி?
அதை இங்கே வச்சு பேச வேண்டாம், நாம வேற இடத்துல பேசுவோம். அப்புறம் தமயந்தி, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்மா.
ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களே, அதுக்காகவா?
ஆமாம்மா, பணம் ரெடியா இருக்குல்ல?
ரெடியா இருக்கு.
ம்.
இப்பவே செக் எழுதி தரேன். நீங்க பேங்க்ல போட்டு பணத்தை போய் எடுத்துக்கோங்க.
அப்புறம் நான் சொன்ன விஷயம் வெளியில யாருக்கும் தெரியாதே.
இல்ல, தெரியாது. எந்த ஒரு ரகசியமும் என்னை விட்டு வெளியே போகாது.
வக்கீலாச்சே, எவ்வளவு அடிபட்டுப்ப. இனிமே வீடு ஆபீஸ் எல்லாமே உன் கைக்கு வந்துடும்.
அதே எப்படி சக்தி இருக்கும்போது?
சக்தியால் இனிமே என்ன பண்ண முடியும்? எந்த நல்லது கெட்டதுலையும் கலந்துக்க முடியாது, எந்த விசேஷத்திலையும் முன்னாடி வந்து நிக்க முடியாது. பாட்டி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பாரதமோ ராமாயணமோ படிச்சுட்டு இருக்க வேண்டியதான். அந்த வீட்டுல மருமகன்னு முடிசூட்டிக்க போறது நீ மட்டும்தான். இனிமே அந்த மொத்த வீட்டோட கண்ட்ரோலும் உன் கைக்கு வந்துடும். நீ கல்கியை மட்டும் ஜாக்கிரதையா பாத்துக்க. இது எல்லாமே ரேஷ்மி திரும்பி வர வரைக்கும் தான். அவ வந்துட்டா உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்பா. சரி, நான் கிளம்பட்டுமா?
ஆ, ஒரு நிமிஷம்
இது போதும் நினைக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற பணம் பேங்க்ல இருக்கிற மாதிரிம்மா. எப்ப வேணாலும் வந்து உங்கள்கிட்ட செக் வாங்கிக்கலாம். ரொம்ப தேங்க்ஸ்மா. வரேன்.
வாங்க.
என்ன நினைச்சிடா அப்படி ஒரு வார்த்தை சொன்ன? எடைக்கு எடை உன் பையனுக்கு தங்கம் போடுறேன்னு சொன்ன, அது என்னோட ஆசை. அதே மாதிரி என்ன நீ பணக்காரன் ஆக்கணும்னு சொன்ன, அது உன்னோட ஆசை. ஆனா உன் பையனுக்கு இனிமே நான் தான் சொன்னியே, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இதுதானடா? நான் உன்னை திட்டிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன், வீட்டுக்குள்ளேயே வந்து உன்னை கை நீட்டி அடிச்சிருக்கேன். அப்படியெல்லாம் பண்ணப்ப கூட நான் உன்னை வெறுக்கலடா. ஏண்டா அப்படி பண்ணிட்டோன்னு என்னதான் நான் வெறுத்திருக்கேன்டா. என்னோட பழகின ஒரே ஒரு காரணத்துக்காக தான் என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ண. நின்னு போக வேண்டிய கல்யாணம் உன்னாலதான்டா விமர்சையா நடந்தது. அப்ப நான் உன்னை என்னோட நண்பனாவோ இல்ல என் தங்கச்சியோட புருஷனாவோ பார்க்கலடா. உன்னை நான் கடவுளாதான்டா பார்த்தேன். அப்ப நான் மனசுல பார்த்தது இப்ப படத்துல பார்க்க வச்சுட்டியேடா. எதுக்காகடா என்ன மட்டும் விட்டு நீ தனியா போன? உன்னோட வந்திருந்தா உன் அடியில பாதி நான் வாங்கிருப்பேன் இல்லடா. அவங்கள எதிர்க்க முடியாம போனா கூட நாம உயிரோட வந்திருக்கலாம் இல்லடா. நீ ஒரு நாள் அனுபவிச்ச வலிய ஒவ்வொரு நாளும் நாங்க அனுபவிக்கிற அளவுக்கு பண்ணிட்டியேடா.
அண்ணா,
உயிர் இருக்கிற நாள் வரைக்கும் அந்த வலி எங்க கிட்ட இருக்கும்லடா.
அண்ணா, பாட்டி உங்களை வர சொன்னாங்க. அக்கா வாங்கக்கா, வாங்க.
அண்ணி.
ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்படித்தாண்டா தோணுது. அவங்க அப்பா அம்மா போனப்பவே என் பாதி உயிர் போயிடுச்சு. இப்ப பிரேம் போனதுக்கு அப்புறம் அதுவும் போயிடுச்சு. அணைய போற விளக்கு மாதிரி கடைசியில கொஞ்சம் இருந்துட்டு போயிடுறேன். இந்த சொத்து வீடு இதெல்லாம் எதுக்கு? எதையும் நான் சம்பாதிக்கல, யாரோ சம்பாதிச்சாங்க. நான் அதை பத்திரப்படுத்தி வச்சேன், அவ்வளவுதான். மத்தபடி எப்பவும் இதுக்கு நான் ஆசைப்பட்டதில்ல. என்னோட அடுத்த தலைமுறைய பார்த்தேன், அதுக்கு அடுத்த தலைமுறையையும் பார்த்துட்டேன். இப்போ என் மூணாவது தலைமுறையும் பக்கத்துல இருக்கு. வர்ற உறவுகளை நினைச்சா சந்தோஷம், விட்டுட்டு போற உறவுகளை நினைச்சா வேதனை.
எப்படியே என் வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. எது போதும் எனக்கு. இனிமே இது யாருக்கு சேரணுமோ அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கடவுள் பாரேன், வாழ்க்கை எப்படி கொடுத்திருக்கான்னு. வரும்போது எப்படி நாம வெறும் உடம்போட வந்தோமோ அப்படியே தான் போகணும். எதையும் கையில வச்சுக்க முடியாது. நாளைக்கே வக்கீல வர வச்சு சக்தி, கல்கி, சௌந்தர்யா மூணு பேருக்கும் பிரிச்சு கொடுத்துறேன்.
எனக்கு எதுக்கு பாட்டி இந்த சொத்து? அப்படியே கிடைச்சாலும் நான் அதை யாருக்கு கொடுக்க போறேன்? என்னையும் அவரையும் தாண்டி எங்க பின்னால யாரு இருக்கா? அடுத்த தலைமுறையோட வாழ போறது அண்ணி மட்டும்தான். அதனால இந்த சொத்து எல்லாத்தையும் அன்னைக்கே கொடுத்துடுங்க.
நீ கொடுத்துட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா? இந்த தலைமுறை மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைய பார்த்தும் அழுதுகிட்டே தானே வாழணும். இந்த மண்ணு கல்லெல்லாம் நான் அழறது நிறுத்திடுமா? உனக்கு பின்னால அப்படியே இருக்கிறத பத்தி யோசிக்காத சௌந்தர்யா. இப்போ நீயும் அண்ணனும் கஷ்டம் இல்லாம வாழணும்னா இந்த சொத்து உனக்கு வேணும். அப்பெல்லாம் நானும் பிரேமும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். இங்க இருந்துகிட்டு பிரேம் என் மேல கோவப்பட்டாரு, வேற எங்கேயோ இருந்து நான் அவர் மேல கோவப்பட்டேன். ஆனா அவர் இருக்காருங்கிற நிம்மதி எனக்கு இருந்தது, நான் இருக்கேங்கிற நிம்மதியும் அவருக்கு இருந்தது. அவருக்கு எந்த நிம்மதியும் போல, ஆனா எனக்கு போயிடுச்சு. தினமும் குங்குமத்தாலதான் கோயிலுக்கு போய் நான் அர்ச்சனை பண்ணுவேன். ஆனா அந்த குங்கும சாமிக்கு பத்தலையோ என்னமோ, என் குங்குமத்தையும் சேர்த்து எடுத்துக்கிச்சு. அவரு அவரோட வாழ்ந்ததாலேயோ இல்ல அவரை நினைச்சிட்டு இருக்கிறதாலேயோ தெரியல, அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எனக்குள்ள அப்படி ஒரு பயம், ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
அன்னைக்கு சாமிக்கு விளக்கேத்தலான்னு போகும்போது என்னோட தாலி அறுந்தது. அவருக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு தெரியப்படுத்துறதுக்காக தான் அன்னைக்கு எப்படி நடந்துச்சான்னு தெரியல. எனக்கு எதுலயுமே ராசி இல்ல பாட்டி. இதை பிரிக்கிற மாதிரி இருந்தா கல்கி சௌந்தர்யா ரெண்டு பேருக்கு மட்டும் பிரிச்சு எழுதுருங்க.
வேண்டாம் அண்ணி, இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு வேண்டானா விட்டுருங்க, ஆனா எங்களுக்கு பிரிச்சு தரேன்லாம் சொல்லாதீங்க. பாட்டி, இது பாருங்க, உங்களுக்கு பிரிச்சு தரணும்னு தோணுச்சுன்னா நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. இங்க இருக்கிற யாருக்குமே சொத்தை பத்தின ஆசையே இல்ல பாட்டி. அதனால என்ன சொல்றேன்னா, ஆபீஸ் உட்பட எல்லா சொத்தையும் கண்ணன் பேருக்கே எழுதி வச்சிருங்க. அண்ணிய கார்டியனா போட்டுருங்க.
ஏங்க, நான் ஒன்னு சொல்லட்டுமா? உணர்ச்சி வேகத்துல எடுக்கிற எந்த முடிவும் சரியா வராது. உங்க அண்ணன் இறந்த துக்கம் யார் மனசையும் விட்டு போகல. அப்படி இருக்கும்போது இந்த சொத்தை பிரிக்கவோ அத பத்தி பேசவோ இப்ப என்ன அவசியம் இருக்கு? இப்ப எவ்வளவு வேலை நமக்கு இருக்கு. உங்க அண்ணனோட டெத்து போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. இனிமே விசாரணை அது இதுன்னு வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால அத பத்தி தான் நினைக்கணுமே தவிர சொத்தை பத்தி இல்ல. பெரிய இழப்புதான். இதை யாராலையும் ஈடுகட்ட முடியாது. ஆனாலும் தாங்கிக்கிட்டு தான் வாழணும். இப்போதைக்கு நீங்களும் சரி அக்காவும் சரி அமைதியா தான் இருக்கணும் பாட்டி. அதுக்கு தான் முயற்சி பண்ணணும்.
ஆமாம் பாட்டி, நடந்த இழப்ப யாராலையும் ஈடுகட்ட முடியாது. பாட்டி, இப்போதைக்கு இந்த சொத்தை பத்தி யாரும் பேச வேண்டாமே. இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல முடிவெடுப்போம்.